வரும்.
செட்டிநாடு சிக்கன் குழம்பு.
சரி, எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். பண்ணிவிட்டு கடாய் வந்து அடுப்பில் வச்சாச்சு. செட்டிநாடு சிக்கன் குழம்பு நான் இப்போ சாப்பிட்டதில்லை இது வரைக்கும். இனிமே தான் நீங்கள் செஞ்சு கொடுத்து சாப்பிடணும், எப்படி இருக்குன்ட்டு.
ஓகே, பார்த்துடலாம் டேஸ்ட். ஆனியனு, ஒரு ஆனியனு, ஒரு டொமேட்டோ, இதை வந்து நம்ம வதக்கிறதுக்கு.
ம்
மிச்ச ஆனியனும் டொமேட்டோவும் அரைச்சிடணும்.
சரி, ஓகே.
சரிங்களா? சோம்பு போட்டுக்கலாம்.
சோம்பு. ம்
பட்டை லவங்கம் அந்த போட்டுக்கலாம். ம், இது ப்ரௌன் ஆகட்டும்.
இது ஒரே ஒரு வெங்காயம் தானே, சின்ன வெங்காயம்.
ஆமாம், ஒரே ஒரு வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம். ஆ, வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கலாம். இது தனியாக அரைக்கிறதுக்கு.
ம் சரி.
தக்காளி வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
ம் கொத்தமல்லியும் கொஞ்சமாக சேர்த்தாச்சு.
புதினாவும் போடலாம். ம் சும்மா இந்த பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம் இதில்.
ம் ம் அது தனியாக வதங்கி வரட்டும்.
இது கொஞ்சம் வதங்கட்டும்.
ஓகேண்ணா.
அரை கிலோ சிக்கன், மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
தனி மிளகாத்தூள், குழம்புத்தூள்,
தனி மிளகாத்தூள், குழம்புத்தூள், தயிர் தயிர் சேர்த்துக்கலாம்.
கொஞ்சமாக தயிர் சேர்த்து.
நல்லா கெட்டியான தயிர் சேர்த்துக்கலாம்.
ம்
தயிர் தான் கொஞ்சம் டேஸ்ட்டு.
ம்
நெக்ஸ்ட்டு
சிக்கன் குழம்பு மசாலா.
மிக்ஸ் பண்ணிட்டேங்க.
இது எவ்வளோ நேரம் ஊறணும்? ஒரு பத்து நிமிஷம், கால் மணி நேரம்.
ஒரு பத்து நிமிஷம். ஆக்சுவலாக இது குழம்பு பண்ணுறதுக்கு முன்னாடியே பண்ணியிருக்கணும்.
ம்.
சிக்கன் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்கல்ல, ஸோ அதுக்குள்ளே நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சால்ட்டு சேர்த்து.
ரொம்ப கம்மியாக இருக்குது, குழம்புல சேர்த்துருவீங்க.
ஆ, குழம்பு. ஏன்னா அளவு தெரியாதுல்ல. இப்போ கொஞ்சம் போட்டுட்டேன்.
ம். தக்காளி வெங்காயம் வதங்கிட்டு இருக்குது.
ம். அந்த ஸ்மெல் போயிடுச்சு பதம்.
கலர் சேஞ்ச் ஆகி வரும் நம்மளுக்கு.
ம். இப்போ வந்து இதில் வந்து என்னடா அது?
குழம்பு மிளகாத்தூள் சேர்க்கணுமா?
ம்.
பச்சை வாசனைலாம் போயிடுச்சுல்ல?
ஆ, போயிடுச்சு. சிக்கன் மசாலா,
ம்.
தனி மிளகாத்தூள்.
ம்.
இது எனக்கு அளவு தெரியும், டெய்லி செய்கிறதுனால போட்டேன். உங்களுக்கு தேவைன்னா மெஷர்மெண்ட்டு ஸ்பூன் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க.
உப்பு தேவையான அளவுக்கா?
ஆ, தேவையான அளவு.
ஆல்ரெடி கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கோம் உப்பு
ஆமாம்.
சிக்கனில்.
கறியில் வந்து எப்போதுமே தயிர் சேர்க்குறோம்.
ம், சொல்லுங்கள்.
ஆக்சுவலாக அந்த தயிர் சேர்க்கும் போது கறி வந்து கொஞ்சம் சாஃப்டாக குக் ஆகும்.
ஓ,
அதில் கொஞ்சம் புளிப்பு சுவை, புளிப்பு டேஸ்ட்டும்
ஆட் ஆகுமா?
ஆட் ஆகிடும். இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணிவிட்டு.
எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கீழே கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க.
ஆமாம், இது வழக்கமாக செய்கிறது எங்கள் வீட்டில் சப்பாத்தி. பேசிக்காக இது சப்பாத்திக்கும் தோசை இட்லிக்கும் நல்லாயிருக்கும்.
ஓகே, இப்போ நைட்டு டின் டின்னர் நம்ம செஞ்சிட்ருக்கோம்.
ஆமாம், நம்ம செஞ்சுட்டோம்.
சப்பாத்தி வித்து என்னது, செட்டிநாடு சிக்கன் குழம்பு.
ம். ஆ, செட்டிநாடு சிக்கன் குழம்பு.
சிக்கன் ஆட் பண்ணுறீங்க.
ஆமாம்.
ஒரு பத்து நிமிஷம் தான் ஊறிச்சு போதும்ல?
ம். இந்த மசாலாவோட சிக்கன் வந்து வேகும்.
சிக்கன் வந்து கலக்கணும், நல்லா மிங்கிள் ஆகி வரணும்.
இந்த மகா இந்த மசாலாவோட ஊறும்போது அந்த கறியில் வந்து டே மசாலா ஊறி டேஸ்ட்டாக இருக்கும்.
டேஸ்ட் அதிகமாக இருக்குமா?
கடைசியாக நம்ம இப்போ வந்து தேங்காய் பேஸ்ட்டும் நெக்ஸ்ட்டு பொட்டுக்கடலை.
இந்த குழம்பு நீங்கள் யார்கிட்ட கற்றுக்கிட்டீங்க?
இந்த குழம்பு வந்து இதை நான் யார்கிட்ட கற்றுக்கிட்டேன்னா என்னோடய பிரதர்கிட்ட.
ஓ, உங்கள் அண்ணன்கிட்டயா?
ம். ஆமாம்,
சின்ன அண்ணாவா பெரிய அண்ணாவா?
சின்ன அண்ணா கிட்ட.
அவர் பேச்சுலர்ல, சமைப்பாரா?
ஆமாம், அவங்க தான் ஆக்சுவலாக எனக்கு சமைக்க தெரியாதப்போ அப்போ இருக்கும்போது சிக்கன் வாங்கிட்டு வந்தாங்க.
ம்
நான் சிக்கன் கூட க்ளீன் பண்ண மாட்டேன்.
ம் ம்
எனக்கு அது க்ளீன் பண்ண பிடிக்காது. அவங்களே க்ளீன் பண்ணி ஒரு நாள் எனக்கு தெரியாதுன்னொன்னே அவங்களே செஞ்சாங்க, குக் பண்ணாங்க.
ம்
அன்னைக்கு சாப்பிட்டேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. சரி எப்படின்னு கேட்கும்போது நான் பக்கத்தில் இருந்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்கும்போது பார்த்தேன்.
ம். ஓ, எல்லாத்துக்கும் ஒரு ஸ்டோரி இருக்கு போல.
ஆமாம், எல்லாத்துக்குமே ஸ்டோரி இருக்குது. ஆக்சுவலாக அவங்க ஒர்க் பண்ணியிருக்காங்க.
ஒர்க்கா?
ஆமாம், இன் காஞ்சிபுரம் இருக்குல்ல, அங்கே ஒரு ஹாஸ்டலில் வந்து செஃப் செஃப்பாக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
ம் ம். செஃப்பா? அப்போ ஆட்டோ ஓட்டுறாரு?
ஆமாம், ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் வந்து எங்கள் சித்தப்பா வந்து செஃப்பு, அவர்கிட்ட வந்து அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
ம். அவர் குக்கிங் மாஸ்டரா?
ஆமாம், சித்தப்பா குக்கிங் மாஸ்டர். இப்போ டோக்கியோவில் இருக்கார்.
ஓ.
ம். இதை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ டேஸ்ட்டு பார்த்தேன், கொஞ்சம் கம்மியாக இருக்குது, ஆட் பண்ணிக்கலாம்.
உப்பு வந்து கம்மியாக இருக்கு. ம்
சிக்கன் நல்லா அந்த மசாலாவோட இதாகட்டும். அப்புறமா நம்ம தேங்காய் அரைச்சிட்டு
ம்
இது கூட நம்ம இன்னும் ஒரு ஸ்பெஷல் இன்க்ரீடியன்ட் சேர்க்க போகிறோம்.
ம் பார்க்கலாம்.
அது என்னன்னு யோசிங்க, சொல்லுங்கள் பார்க்கலாம்.
உடச்சிக்கலையா?
என்ன டக்குன்னு சொல்லிட்டேன், எப்படி இன்ட்ரெஸ்டாகவே இருக்காதுல்ல.
ஏன்னா கார குழம்புலலாம் செட்டிநாடு குழம்புனாலே நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன் செட்டிநாடு கார குழம்பு.
ஆ
அதில் அந்த உடச்சக்கல்லையும் தேங்காய் அரைச்சி ஊற்றும் போது ஒரு டேஸ்ட் கிடைக்கும்.
ஆமாம்,
இப்போ செட்டிநாடு குழம்பு தானே செய்கிறீங்க, அப்போ தேங்காய் கூட என்ன சேர்க்கணும்?
யா
உடச்சிக்கடலை தானே.
ஆமாம், கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் ஆக்கலாம்னு நினச்சேன், டக்குன்னு சொல்லிட்டீங்க.
தக்காளி அரைச்சி மிக்சிலே தேங்காய் போட்டுக்கலாம்.
ஆமாம், ஸோ வந்து அதுக்கேற்ற மாதிரி நான் ஒரு ஐம்பது கிராம் உடச்சக்கடலை சேர்த்துக்கிறேன்.
ஏழு பேருக்கு. ம்.
ஆக்சுவலாக இந்த உடச்சக்கடலைக்கு இன்னொரு பேர் இருக்குது, சொல்லுங்கள் பார்க்கலாம்.
பொட்டுக்கடலை.
கரெக்ட். எங்கள் அக்கா ஊருக்கு போனேன்.
ம்.
அவள் வந்து எனக்கு இந்த பொட்டுக்கடலைனா எனக்கு தெரியாது. ஆக்சுவலாக உடச்சக்கடலை தான் எனக்கு தெரியும், சரிங்களா?
ம்.
ஆ என்ன ஃப்ரைடு கிராம்னு தெரியும். இதுதான் எனக்கு தெரிஞ்ச ரெண்டு பேர். எங்கள் அக்கா என்ன சொன்னால், மல்லாட்டை பயிறு சட்னி வேணுமா, வேறு ஏதோ சொன்னனே, என்னது நீங்கள் சொ ஆ பொட்டுக்கடலை சட்னி வேணுமான்னு என்கிட்ட கேட்டா.
பொட்டுக்கடலை. ம்.
நான் உடனே யோசிக்கிறேன், மல்லாட்டை பயிர்னா என்ன, பொட்டுக்கடலைனா என்னன்னு. அப்புறமா அது பேர் உடச்சக்கடலைன்ட்டு.
இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம்.
தண்ணி ஆ தண்ணி ஊற்றிக்கலாம்.
பேசிக்கிட்டு தண்ணி ஊற்ற மறந்துட்டோம்.
ஆமாம், இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம்.
சிக்கனுக்கு முன்னாடியே சேர்க்கணும்ல, தக்காளி வதங்கினதுக்கு அப்புறம்.
ஆமாம், வெங்காயம் தக்காளி வதங்கிட்ட பிறவே சேர்க்கணும். கொஞ்சம் சாரி, நான் மறந்துட்டேன்.
பரவாயில்ல விடுங்க, நம்ம தானே சாப்பிட போகிறோம். பட் வந்துட்டு நீங்கள் செய்யும் போது வெங்காய தக்காளி வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க.
ஆமாம், போடணும். கொஞ்சம் பேசிட்டே இருந்ததுனால மறந்துட்டேன். சாரி ஃப்ரெண்ட்ஸ். முன்னாடியே ஆட் பண்ணிக்கோங்க.
ம். வச்சாச்சுல்ல?
ம்
ம்.
இப்போ இதை
செம்மையாக இருக்குது டேஸ்ட், சாப்பிட்டு பார்த்தேன்.
ம் டேஸ்ட் பண்ணிங்களா?
ம்.
இந்த தண்ணி சேர்த்துக்கலாம்.
மிக்ஸி ஜார் தண்ணி.
மிக்ஸி ஜார் தண்ணி.
தண்ணி வந்து எவ்வளோ தேவையோ திக்காக கூட வச்சுக்கலாம். நம்மளுக்கு நிறைய பேர் இருக்கிறதுனால கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது,
நிறைய நம்ம தண்ணி ஆட் பண்ணதுனால உப்பு கம்மியாக இருக்கும். கொஞ்சம் காரம் சேர்த்துக்கலாம்.
கொஞ்சமாக வந்துட்டு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம்.
அவங்ககிட்ட இல்லையா?
உப்பு காரம் வந்து ஃபைனலாக செக் பண்ணிவிட்டு சேர்த்தாச்சு. ஒரு பத்துலேருந்து ஒரு பன்னெண்டு நிமிஷம் வந்துட்டு நல்லா கொதிச்சு வரும். மூடி போட்டு வச்சிடலாம்.
புதினா தூவிக்கலாம்.
குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
ஆ குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
ஃபைனலாக குழம்பு ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி சேர்த்துட்டா குழம்பு ரெடி.
ம்
எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் சாப்பிட்டுட்டு சொல்கிறேன். ரைஸுக்கு அப்புறம் சப்பாத்திக்கு ரைஸ் கொஞ்சம் இருக்குது.
சப்பாத்திக்கு மாதிரி இருக்கும். இட்லி தோசை சப்பாத்திக்கு வந்துட்டு சப்பாத்திக்கு அல்டிமேட் சூப்பராக இருக்கும்.
ம்.
கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். ஏதாச்சும் மிஸ்டேக் மாற்றணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுவும் கீழே கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. இன்றைக்கி வந்து உங்களுக்கு சிக்கன் குழம்பு செஞ்சு காட்டணும். உங்கள் பேர் வந்து கெட்ஸியா. நெக்ஸ்ட் வீடியோவில் வந்துட்டு பார்க்கலாம். பாய்.